ரிச ரிச நினிச ரிச ரிச நினிச கா. Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren.
एक मिनट काका। हेलो, हाँ बोलो बेटी। अच्छा, कनमनी इंतजार कर रहा है? अच्छा अच्छा, अभी आ रहा हूँ। अच्छा अच्छा, हाँ।
கண்மணின்னு பேசினியே, யாரு அந்த லவ் லெட்டர் கண்மணியா?
நாய் காக்கா, இது என் பொண்ணு நிஷாவோட ஃப்ரெண்டு, ரொம்ப ஏழை பொண்ணு.
ஆ, ஓ,
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்கான். சீக்கிரமாங்க டேடி என் பொண்ணு சொல்றான். அச்சா காக்கா, லாலாஜி கிளம்புறான்.
ம்
நமஸ்தே.
ம் போயிட்டு வா. ஆ லாலா, இந்த கண்மணி ஞாபகத்துல அந்த கண்மணியை மறந்துடாத.
अरे क्या काका, रायपुर वाले लालाजी बोल दिया तो बोल दिया। हाँ? अच्छा।
என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
எங்கடா உன் ஃப்ரெண்ட் அமர்?
அவன் இன்னும் ரூமுக்கு வரல.
ஆஹா, மணி பன்னெண்டு ஆகுது, இன்னும் வரலன்னு கதை விடுறியா? எங்கடா ஒளிச்சு வச்சிருக்க?
நான் எங்கேயும் ஒளிச்சு வைக்கல. நிஜமா அவன் இன்னும் ரூமுக்கு வரல.
நிஜமா வரல?
ம்,
उसे छोड़ दो जानी भाई, ये छोटा रूम के अंदर அவன் எங்கேயும் ஒளிஞ்சிருக்க முடியாது.
அப்போ அவன் எங்கே போயிருக்கான்னு சொல்லட்டும். டேய், அவன் எங்கடா போயிருக்கான்?
எனக்கு தெரியாது.
டேய், உண்மையை சொல்லிவிடு, இல்ல உன்னை அடிச்சே கொன்னு போடுவோம்.
சத்தியமா சொல்றேன், அமர் எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு என்ன விட்டுடுங்க.
அவன் எப்ப வர்றான்னு சொல்லு.
அதுவும் தெரியாது.
அச்சா, தேக்கோ பாய், உன் தோஸ்துக்கிட்டே சொல்றான், அவன் மரியாதையா வந்து காக்கா பார்க்கறான், உயிர் பொழைக்கிறான். நாங்க அவனை பிடிச்சோம், அவன் உயிர் எடுக்கிறோம். ஜாவ் ஜானி. அரே.
இந்த நேரத்துல எங்கம்மான் போயிட்டு வர?
மனசு சரியில்லைன்னு பீச் வரைக்கும் போயிட்டு வரேன் சார்.
பஸ் டிக்கெட் இருக்கா?
இல்லை சார், நான் நடந்தே வரேன்.
என்னையா கதையா வர்ற? இங்க இருந்து பீச் பத்து கிலோமீட்டர் இருக்கு, நடந்தா வர்ற? ஒழுங்கா உண்மையை சொல்லு.
உண்மையிலே பீச்ல இருந்து தான் சார் வரேன்.
ஆஹா, உன்னை பார்த்தா சந்தேகமா இருக்கு. வண்டியில ஏறு.
எதுக்கு சார்?
ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கத்தான். ஏறியா வண்டியில?
நான் ரொம்ப கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவன். நீங்க சந்தேகப்படுற மாதிரி ஆளு நான் இல்லை சார். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க சார்.
யோ, சந்தேகப்பட்டு பிடிக்கிறவங்க இதுதான் ஏன் சொல்றான்? விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரியும். உன்னை விசாரிச்சாதான் உண்மையா புரியும். வண்டியில ஏறியா?
இல்லை சார், நான் சார் சார் நான் சொல்றதை கேளுங்க sir.
யோ வாயா வண்டியில.
Sir sir please sir.
ஏறியா வண்டி ஏற. என்ன ஆச்சு?
இதோ பார்க்குறேன் சார்.
என்னையா ப்ராப்ளம்?
பெட்ரோல் டியூப் அடப்பு இருந்தது, அதனால தான் ஆஃப் ஆச்சு.
என்ன வண்டி ஸ்டார்ட் ஆகல?
சார், பேட்டரி டவுன் ஆயிடுச்சு. ஒரு நாலு பேர் தள்ளுனா ஸ்டார்ட் ஆயிடும்.
நாலு பேரா? உள்ள ஒருத்தன் இருக்கான், இன்னும் மூணு பேத்துக்கு எங்க போறது? அட மூணுக்கு நாலு பேரே கிடைச்சிட்டாங்க.
क्या एट साहब?
அட நம்ம லாலாஜி, என்ன இந்த நேரத்துல கும்பலா சுத்திட்டு இருக்கீங்க?
हाँ அரே குச் நை பாய் சாப், நம்ம காக்காக்கு வேண்டப்படாத பையன் அமர் பாய்னு ஒருத்தன் எஸ்கேப் ஆயிருக்கான். அதான் அவனுக்கு தேடி நம்ம ராத்திரி தூக்கம் விட்டு சுத்துறாங்க. அந்த அமர் பையன் நல்ல சவப்பு இருக்கிறான், நல்ல அரடி உயரா இருக்கிறான், நல்ல மோட்டா இருக்கிறான். ஏட்டவனை எங்கேயாவது பார்க்கறான், பிடிக்கிறான், லாலாஜி கிட்ட ஒப்படைக்கிறான். லாலாஜி அவனை கொண்டு போய் காக்கா கிட்ட கொடுக்குறான்.
கவர்மெண்ட் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் நடத்தினா காக்கா ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் நடத்திட்டு இருக்காரு.
அரே உள்ளுக்கா பட்டா இதுல என்ன தப்பு இருக்கிறான்? நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு கரெக்டா வர வேண்டிய மாமூல் வரான் இல்லை, அப்புறம் என்னத்துக்கு ஏட்டு ஃபீல் ஆகுறான்? அச்சா ஏட்ஜி, என்ன இன்ஸ்பெக்டர் இல்லாம நீங்க மட்டும் வண்டி எடுத்து சுத்துறான்? எக்ஸ்ட்ரா வருமானமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல லாலாஜி, இன்ஸ்பெக்டர் ரெஸ்ட்ல இருக்கிறாரு.
ஆ ஆ
மாச கடைசி இல்லையா, அதான் ஏதாவது கேஸ் கிடைக்குமான்னு வந்தோம்.
ஆ
ஒருத்தன் கிடைச்சான், சந்தேக கேஸ்ல புடிச்சு உள்ள உட்கார வச்சிருக்கோம். வர்ற வழியில வண்டி திடீர்னு மக்கர் பண்ணிச்சு. உங்க ஆளுங்களை விட்டு தள்ள சொல்லுங்க.
அச்சா, நிம்பல் டிபார்ட்மெண்ட் ஜீப்பு கூட தள்ளினாதான் வேலை செய்யறான் இல்லே? உல்லு கப்பட்டா. அரே ஜானி பாய்,
வண்டியை பிடிச்சி தள்ளானா ஜீப்ல யார் பாக்குறியா? தள்ளுடா.
ஆ கஜா, ஃப்ரண்ட்ல வா.
அரே டிரைவர் பாய், செகண்ட் கியர்ல போடுங்க ஐயா. ஆவ் பிண்டோ, ஆவ் ஜானி பாய்.
என்ன சார் இது? நான் ஒரு கிராஜுவேட், என்ன போய் இப்படி ஒரு அக்யூஸ் மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, இது கொஞ்சம் கூட சரியில்லை சார்.
யோ, கிராஜுவேட்னா விட்டுற முடியாதியா? இன்னைக்கெல்லாம் கிராஜுவேட் தான் அக்யூஸ்டா மாறிட்டு இருக்கான். போய் உட்காரு. இன்ஸ்பெக்டர் வருவாரு, வந்து விசாரிச்சுட்டு சந்தேகம் இல்லைன்னா விட்டுருவாரு.
சார் இன்ஸ்பெக்டர் எப்போ வருவார்
எப்போ வேணா வருவாரு, சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காத. இன்ஸ்பெக்டர் காலையில வந்த உடனே நீ காலையில தான் போக முடியும். சும்மா வாயை பொத்திக்கிட்டு போய் உட்காரு, புரிஞ்சுதா?
சார்?
கந்தசாமி, ஏட்டையாக்க எனக்கா ரெண்டு டீ சொல்லு.
ஆறா? டேய் அமர், நேத்து நைட்டு ஃபுல்லா எங்கடா போயிருந்த?
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தேன்டா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, நேற்று நைட்டு பீச்சுக்கு போய் திரும்பி வரும்போது போலீஸ் என்னை சந்தேக கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்கடா. ராத்திரி பூரா ஸ்டேஷன்ல வச்சு இப்போதான்டா விட்டாங்க.
நல்ல வேளை உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நேத்து மட்டும் நீ ரூம்ல இருந்திருந்தேன்னா பெரிய ஆபத்தா போயிருக்கும்.
என்னடா சொல்ற?
அந்த காக்காவோட ஆளுங்க இங்க வந்து உன்னை தேடிட்டு போனாங்க. நீ மட்டும் அவங்க கையில மாட்டிருந்தேன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பாங்க.
அவங்க என்னை தேடினதை நானும் பார்த்தேன் மது.
எங்க பார்த்த?
போலீஸ் என்னை ஜீப்ல கூட்டிட்டு போகும்போது வழியில ஜீப் ஆஃப் ஆயிடுச்சு. அப்போ அந்த காக்காவோட ஆளுங்க தான் ஜீப்பை தள்ளி விட்டாங்க. உள்ள இருந்த என்ன யாரும் கவனிக்கவே இல்லை.
ஓஹோ, அப்படியா? கடவுள் தாட்டா உன்னை காப்பாத்திருக்காரு.
மது, என்ன காப்பாத்தணும் கடவுள் உன்னையும் காப்பாற்றணும்டா. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்ன முடிவு?
மது, நான் இந்த ரூம்ல இருந்தா உனக்கு எந்த நேரமும் ஆபத்து தான். அதனால நான் இந்த ரூமை காலி பண்ணிட்டு வெளியே போய் தங்கிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன்.
போடா ஃபூல், உன்னால எனக்கு கஷ்டம் நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? நீ எதுக்காகடா ரூமை விட்டு போகணும்?
நீ சொல்லாம இருந்தாலும் எந்த நேரமும் என்னால் உனக்கு தொந்தரவு தான்டா. என்னால் உனக்கு தொந்தரவு வேணாண்டா மது.
டேய் அமர், வேண்டாடா அமர், உனக்காக கஷ்டப்படுறது எனக்கு பிடிச்சிருக்கு. நீ வேற எங்கேயும் போக வேண்டாம்.
இல்ல மது, உன் ஃப்ரெண்டா இருந்துட்டு நான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. என்னை தடுக்காதடா ப்ளீஸ்.
Excuse me sir. வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் ராஜா கிளி. நான் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் வேலை செய்கிறேன். இங்கே மாடியில் குடியிருந்தார் அமர், அவரை பற்றி விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அமரை பத்தி எதுக்காக நீங்க விசாரிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை சார், எங்கள் ஃபினான்ஸ் கம்பெனிக்கு அமர் கொஞ்சம் பணம் தரணும், அதை வசூல் பண்ணுறதுக்காக தான் கேட்குறேன். இங்கேருந்து போனதுக்கப்புறம் அமர் உங்களுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாரா?
இல்ல சார், காலி பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் என்னை கான்டாக்ட் பண்ணவே இல்லை.
இல்லை, அவர் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறேன்.
தெரியாது சார், நான் எதுவுமே கேள்விப்படல. அமரை பத்தி இப்ப எனக்கு எதுவுமே தெரியாது.
ஜானின ராஜா கிளிங்கிறவன் அமரை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். அமருக்கும் அவனுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? ஆ, உடனடியாக அவனை காக்கா கிட்ட கொண்டு போக வேண்டியதான். டேய், அவனை போய் அள்ளிட்டு வாங்க.
ஹலோ, என் கூட கொஞ்சம் வர்றீங்களா?
என்னையா
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எங்கிட்ட பேசணுமா?
வாடா, சும்மா கேள்வி கேட்டு
நீங்க யாருன்னு தெரியல, என்ன எதுக்கு பேசிட்டு போறீங்க?
வாடா.
விடுங்கப்பா,
ஏற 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 உள்ள போ.
விடுங்க. இப்படி ஏறு ஏறு தல. நான் எந்த தப்பும் செய்யலையா, என்ன எதுக்காக இழுத்துட்டு போறீங்க? யார் நீங்க சார்?
ஏய் ஏற ஏற ஜானினா வண்டி எடுங்க.
நீங்களா சொல்லுங்க சார்.
அமர் வீட்டு பக்கத்தில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ அவன் ஹவுஸ் ஓனர்கிட்ட அமரை பற்றி விசாரிச்சுட்டு இருந்தான். அதான் அள்ளி போட்டு கொண்டு வந்தோம்.
ஆ,
வணக்கம் சார்,
யார்மா நீ? எதுக்கு அமரை பத்தி விசாரிச்ச?
என் பேர் ராஜா கிளி.
ஆ, என் பேரு காக்கா, உன் பேரு கிளியா? ரெண்டு பேரும் பறவை இனத்தை சேர்ந்திருக்கிறோம். ம், சொல்லு.
நான் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் வேலை செய்கிறேன் சார். அமர் எங்கள் கம்பெனிக்கு சீட்டு பணம் கட்டணும். அதை கட்டாததால் அமரை பற்றி விசாரிக்கிறதுக்காக அவன் தங்கியிருந்த பழைய ரூமுக்கு போயிருந்தேன்.
உண்மையிலே சிட்டு பணத்துக்காக தான் அமரை பத்தி விசாரிச்சியா?
சத்தியமாக அதை பற்றி விசாரிக்கிறது தான் சார் அங்கே போனேன்.
ஓ, இந்த காக்கா கைலாஷ்நாத்துக்கு சத்தியத்து மேல நம்பிக்கை இல்லை. ஆனா சத்தியம் பண்ற உன்னை நம்புறேன். போ.
Thank you sir.
ம் ம்.
சார், நீங்கள் தப்பாக நினச்சிக்கலனா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
காக்கா கிட்டே கேள்வியா? பாத்தீங்களாடா?
சார் இல்லை சார், நான் அமரை பற்றி விசாரிச்சேன்றதுக்காக நீங்கள் என்ன தூக்கிட்டு வந்து விசாரிக்கிறீங்களே, நீங்களும் அமரை தேடுறீங்களா சார்?
கேளு. ஆமா,
எதுக்கு நான் தெரிஞ்சுக்கலாமா சார்?
தெரிஞ்சு என்ன பண்ண போற?
அமரை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னால் ஆன உதவியை செய்யலான்னு தான்.
வெரி குட், உன்ன மாதிரி ஆள் தான் எனக்கு தேவை. என்ன கிளி?
ராஜா கிளி சார்.
ஆ, பச்சை கிளின்னு நினைச்சேன். ராஜா கிளி.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இந்த அமர் இருக்கான, அவன் நம்மள மாதிரி பறவை இனத்தை சேர்ந்தவன். என்ன புரியலையா? தங்க முட்டை போடுற வாத்து. அவன் என் பிடிக்குள்ள சிக்கி இருக்கிற வரைக்கும் நான் கேட்கும் போதெல்லாம் தங்க முட்டை போட்டு கொடுத்துட்டு இருந்தான். இப்போ தப்பிச்சிட்டான். அவனை கண்டுபிடிச்சாகணும். அவன் ஒரு விஷயத்துல என்கிட்ட மாட்டியிருக்கான். அவனை வச்சு நிறைய சம்பாதிக்கணும். அதுதான் தேடிட்டு இருக்கேன்.
நான் ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தும் அவன் லெட்டர் தரல. மறுபடியும் ரெண்டு லட்ச ரூபாய் பணம் வேணும்னு என்ன மிரட்டுறான்.
என்னையா மலைச்சு போய் நின்றுட்ட?
அது ஒன்றும் இல்லை சார், உங்ககிட்டே தப்பிச்சு போன அமர் இப்போ எங்கே இருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோசிக்காத, தேடு. தேடி கண்டுபிடிச்சு என்கிட்ட வந்து சொல்லு, நான் தங்க முட்டை தரேன், பணம் தரேன்யா.
நிஜமாவா சார்?
நிஜமா நீ சொன்னிய சத்தியமா, அதே மாதிரி சத்தியமா.
சரி சார், நான் அமரை கண்டுபிடிச்சிட்டு உங்ககிட்ட வந்து தகவல் கொடுக்குறேன்.
போ.
நான் வரேன் சார்.
ம் ஜானி,
என்ன காக்கா?
இவனை வச்சு அமர கண்டுபிடிச்சிடலாம். ஆனா நான் இந்த மாதிரி சிம்பத்தியா மூஞ்சி வச்சிருக்க பயல உள்ள நம்புறது இல்ல. எதுக்கும் அவன் மேல ஒரு கண்ணு இருக்கட்டும்.
ஆ சரி காக்கா.
ம் ம்
ஜோதி, ஜோதி,
ஆ, என்னங்க பாத்து பாத்து என்ன பரபரப்பு இது?
பரபரப்பா நீ வேற. இன்னைக்கு அமரை பத்தி விசாரிக்கிறதுக்காக அவன் முதல்ல தங்கியிருந்த மாடி வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க திடீர்னு நாலு பேர் தபதபான்னு வந்து என்னை கார்ல கடத்திட்டு போயிட்டாங்க ஜோதி.
ஐயோ, அப்புறம்?
யாரோ காக்கான்னு ஒருத்த முன்னாடி என்னை கொண்டு போய் நிறுத்தினானுங்க. அவன் டே அமரை நாங்க தானே தேடுறோம், நீ எதுக்காக அவனை பத்தி விசாரிக்கிறேன்னு கேட்டான். சீட்டு பணம் வசூலிக்கிற விஷயமா வந்தேன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். அப்புறம் நீங்க எதுக்காக அமரை தேடுறீங்கன்னு அவளை கேட்டேன். அவன் அதுக்கு என்ன தெரியுமா சொன்னான்? அந்த அமர் ஒரு தங்க முட்டையிடுற வாத்து, அவன் எங்கிட்டே தப்பிச்சிட்டான், நீ அவனை தேடி கண்டுபிடிச்சா உனக்கும் ஒரு தங்க முட்டை கிடைக்கும், போய் கண்டுபிடின்னு சொல்லி என்ன அனுப்பிச்சிட்டான் ஜோதி.
நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியலங்க. அமருக்கும் அந்த காக்காக்கும் என்ன சம்பந்தம்? அமர் தங்க முட்டையிடுற வாத்துன்னு அந்த ஆளு எதுக்காக சொல்லணும்?
அந்த ராஸ்கல் நம்ம கண்மணியை மிரட்டி பணம் வாங்கினால அந்த மாதிரி அந்த காக்கா கிட்ட ஏதாவது வம்பு பண்ணி தப்பிச்சிருப்பான்.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவும் பயமா இருக்குங்க.
அமர் கண்மணி கிட்ட பணம் கேட்டதுக்கும் காக்கா அமர தேடுறதுக்கும் சம்மந்தம் இருந்து நம்ம கண்மணியோட வாழ்க்கை பாதிக்கப்படுமோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
ஜோதி, தேவையில்லாம எதுக்கு எடுத்தாலும் பயப்படுத்தேன்னு வழக்கமா போச்சு. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. இது ஏதோ அந்த அமருடைய தனிப்பட்ட செயல் தான் நான் நினைக்கிறேன். அந்த காக்கா கிட்டே எப்படியும் அவன் மாட்டை தான் போறான், சின்ன பின்னமா ஆக போறான். நல்லா கஷ்டப்பட்டோம். அந்த ராஸ்கல் நம்ம பொண்ணுக்கு செஞ்ச துரோகத்துக்கு தண்டனை அனுப்பிச்சு தான் ஆகணும்.
அண்ணாச்சி, அண்ணாச்சி,
ஏன் தாயை பதட்டப்படுற?
நீங்க கொடுத்த வாக்க நம்பிதான் நான் கடையை நடத்தினேன். ஒரு வாரமா அந்த பக்கம் வராம இருந்த காக்காவோட ஆளுங்க மறுபடியும் வந்து என்ன மிரட்டிட்டு போறாங்க அண்ணாச்சி.
என்ன தாயி சொல்ற?
இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல மாமூல் வந்து சேரலன்னா உன் கடையை அடிச்சு உடைச்சிருவோன்னு மிரட்டிட்டு போறாங்க அண்ணாச்சி.
டேய் பாபு,
அண்ணாச்சி
நம்ம ஆளுங்களை விட்டு இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொன்னனே, அப்புறம் எப்படா அவங்க வந்து மிரட்டிட்டு போறாங்க?
மன்னிச்சுங்க அண்ணாச்சி, ஒரு வாரமா நம்ம ஆளுங்க அங்கே பாதுகாப்பு கொடுத்தாங்க அண்ணாச்சி. பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னு தான் நான் தான் வர சொல்லிட்டேன் அண்ணாச்சி.
முட்டாள், இப்ப மறுபடியும் வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்களே பாத்தியா? அவங்க மட்டும் சொன்னபடி செஞ்சிருந்தா அண்ணாச்சி கொடுத்த வாக்கு என்ன ஆகிறது? பயப்படாத தாயி, நீ யாருக்கும் மாமூல் கொடுக்க வேண்டாம். உன் கடை மேல தூசு துரும்பு விழாம நான் பாத்துக்கிறேன். நீ போய் தைரியமா கடை நடத்து போ.
அண்ணாச்சி
இந்த அண்ணாச்சி வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? தைரியமா போ.
போயிட்டு வர அண்ணாச்சி.
ராஜா, இந்த தாயோட பிரச்சனை என்னன்னு புரியுதா?
புரியுது அண்ணாச்சி.
அண்ணாச்சி அனுப்பிச்சாலும் சொல்லி அந்த காக்காவை பார்த்து பேசி பிரச்சனையை முடிச்சிட்டு வா.
சரி அண்ணாச்சி.